ரஜினிகாந்த் தெளிவா சொல்லியிருக்கார், நான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நிக்க போறேன்னு. பிஜேபி அப்ப நிக்குமா நிக்காதா? பிஜேபி இருநூத்தி முப்பத்தி நாலுல நிக்கும். அப்படின்னா பிஜேபி வந்து எங்களுக்கு எதிராக கேண்டிடேட் நிறுத்துறதுக்கு ஒரு கட்சியை நாங்க தூண்டி விடுவோமா? என்ன பேசிக் சென்ஸ் இல்லாத முட்டாத்தனமான பேச்சு இது. சீமான் யாருங்கிறேன்னா அதே ஆன்டி ஹிந்து தானே, ஆன்டி நேஷனல் தானே. யாரு வீரமணி வீணா போன நபருங்கிறேனா? வீரமணிங்கிற தேச துரோகி. தமிழ் தேசியம் என்பதே இந்த நாட்டின் பிரிவினைவாதம். திருமாவளவன் மேடையில ஜவாஹிருல்லா கோயம்புத்தூர்ல குண்டு வச்சவனெல்லாம் வச்சேன்னு வேற என்ன பேசுவார்னு நினைக்கிறீங்க நீங்க?
Malegaon S
Time bomb is ticking for Dinakaran சொன்னா நான் குண்டு வெடிக்கும்னு சொல்ல, என் பேத்திய கரெக்டா பார்க்கணும். ஆனா என்ன பண்றது, அந்த அளவுக்குலாம் வெள்ளக்காரன் கைக்கூலிக்கு அறிவு இருக்கும்னு நான் எதிர்பார்க்க முடியாது. திராவிட இயக்கங்கள், திராவிட கழகம், திமுக அவர்கள் பகுத்தறிவுவாதிகள் அல்ல, அவர்கள் நாத்திகவாதிகள் அல்ல, அவர்கள் ஹிந்து விரோதிகள் மட்டுமே. ஃபார் எ சேஞ்ச் உலக நாயகனுக்கு என்னோட ஆதரவுன்னு சொல்லிட்டேன் நான்.
ரஜினியுடைய ஆன்மீக அரசியலை நீங்க வரவேற்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க. எதிர்கட்சிகள் எல்லாம் பாஜக கொடுத்த அசைன்மெண்ட் தான் இப்ப ரஜினி பண்ணிட்டு இருக்காரு. ஆன்மீக ஆர் எஸ் எஸ் பாஜக மதவாத அரசியல் தான் திருமாவளவன் பகிரங்கமா குற்றம் சாட்டுறாரு.
திருமாவளவன் மேடையில ஜவாஹிருல்லா கோயம்புத்தூர்ல குண்டு வச்சவனெல்லாம் வச்சேன்னு வேற என்ன பேசுவார்னு நினைக்கிறீங்க நீங்க? திரு திருவண்ணாமலையில அருணாச்சலேஸ்வரர் கோயில்ல குண்டு வைப்போம்னு அவங்க கட்சி மிரட்டல் கடிதம் போட்டிருக்கா இல்லையா? அப்ப பச்சை ஹிந்து விரோதி தானே. அந்த ஹிந்து விரோதி அரசியல் கட்சி நடத்தலாம்னா ஏன் ஒருத்தர், நான் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருங்கிறத முழுமையாக கேட்காமல் பிதற்றுகின்ற பேச்சு இவர்களோடது. காரணம், ரஜினிகாந்த் அவர்கள் என்ன சொல்லியிருக்கார்? நான் உள்ளாட்சி தேர்தலுக்கு வரல, போட்டியிடவில்லை, பாராளுமன்ற தேர்தலில் யார் ஆதரிக்கிறங்கிறது தேர்தல் சமயத்துல சொல்லுவேன், ஆனா சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்டும் நிக்கிறேன்னு சொல்லியிருக்கார். அப்படிதானே? நான் ஒன்னும் தப்பா சொல்லலையே. சரி, இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு அவர் நிக்கிறாருன்னா நாங்க எதுக்குங்க அவரை தூண்டி விடணும்? பேசிக் அறிவே, இந்த பகுத்தறிவு பேசுறவங்க யாருக்குமே அடிப்படை அறிவே இருக்காதா? முட்டாளா?
இல்ல, தமிழ் தேசியம் பேசக்கூடிய தலைவர்களும் சொல்றாங்க சீமான்.
அது தமிழ் தேசியங்க பிரிவினைவாதம். சீமான் யாருங்கிறேன்னா அதே ஆன்டி ஹிந்து தானே, ஆன்டி நேஷனல் தானே. தமிழ் தேசியம் என்பதே இந்த நாட்டின் பிரிவினைவாதம், தனித்தமிழ்நாடு வாதம். அதை ஏற்றுக்க முடியாது. அவர் அந்த மாதிரி நபர்களுக்கு தமிழ்நாட்டில் இருப்பது இந்திய நாட்டின் பிரஜையா இருக்கவே ரைட் இல்லைங்கிறேன். தனி நாடு பற்றி பேசுபவர்கள் இந்த தேசத்துல, ஏன்னா கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது இந்த நாடு ஒரே நாடு, அதனால they don't have right to live here even. அதனால நான் சொன்னேன், கருத்து வேறுபாடு கொள்கை வேறுபாடுங்கிறது வேற. இந்த நாடு ஒன்னா இல்லையாங்கிறதுல வேறுபாடு இருக்க முடியாது. இந்த கான்ஸ்டிடியூஷன் படி இந்தியா ஒரே நாடு. அதனால வெறும் பயங்கரவாதிகள் பக்கத்துல உட்கார்ந்து காமாட்சி அம்மன் கோயிலை இடிப்பேன், ஸ்ரீரங்கநாதர் கோயிலை இடிப்பேன், திருவண்ணாமலை கோயில குண்டு வைப்பேன், அங்க காஞ்சிபுரத்துல ரயில்வே ஸ்டேஷன்ல ராமானுஜர் படத்தை அழிப்பேன் பேசுற தீய சக்திகள் பேசுறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா? ரஜினிகாந்த் தெளிவா சொல்லியிருக்கார், நான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நிக்க போறேன்னு. பிஜேபி அப்ப நிக்குமா நிக்காதா?
பிஜேபி இருநூத்தி முப்பத்தி நாலுல நிற்கும். அப்படின்னா பிஜேபி வந்து எங்களுக்கு எதிராக கேண்டிடேட் நிறுத்துறதுக்கு ஒரு கட்சியை நாங்க தூண்டி விடுவோமா? என்ன பேசிக் சென்ஸ் இல்லாத முட்டாள்தனமான பேச்சு இது. இதை சொன்னேன்னா ராஜா அதிகமா பேசுறாங்க. ஒருத்தர் முட்டாளா பேசினா முட்டாள முட்டாள்னு சொல்லாம என்ன சொல்றது?
தினகரன் வெற்றி வந்து எரி நட்சத்திரம் மாதிரி இன்னும் ரெண்டு நாள்ல டைம் பாம்பு வெடிக்கும்ன்றீங்க.
நிச்சயமா யாரும்
மாலேகாவன் மாலேகான் குண்டு வெடிப்பு மாதிரி அதனுடைய அனுபவம் எல்லாம் எச் ராஜாவுக்கு நிறைய தெரியும், அதனாலதான் அவர் அப்படி பேசுறாருன்னு ஆசிரியர் கி வீரமணி உங்க மேல குற்றச்சாட்டு வைக்கிறார்.
யாரு வீரமணி வீணா போன நபருங்கிறேனா? வீரமணிங்கிற தேச துரோகி வீரமணி. வெள்ளக்காரன் இந்த நாட்டை விட்டு வெளியேறக்கூடாதுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல சேலத்துல தீர்மானம் போட்டார்களா இல்லையா? வெள்ளையன் இந்தியாவை விட்டு வெளியேறக்கூடாது, அப்படியே வெளியேறுவதாக இருந்தால் லண்டனில் இருந்து கொண்டாவது சென்னை ராஜதானி ஆள வேண்டும் தீர்மானம் போட்ட தேச துரோகி அப்படித்தானே பேசுவார். அவர் யார்? வீரமணி யார்? அவருடைய பின்னணி என்ன? டிஎன்ஏ என்ன வீரமணிக்கு?
இல்ல நீங்க குண்டு வெடிக்கும் அப்படின்றதுனால அவர் மாலேகான் S
இல்ல, time bomb is ticking for Dinakaran சொன்னா நான் குண்டு வெடிக்கும்னு சொல்ல, என் பேட்டியை கரெக்டா பார்க்கணும். ஆனா என்ன பண்றது, அந்த அளவுக்குலாம் வெள்ளக்காரன் கைக்கூலிக்கு அறிவு இருக்கும்னு நான் எதிர்பார்க்க முடியாது.
இங்கிலீஷ் கூட கத்து கொடுக்காம போயிட்டாங்க.
என்ன அது இல்ல, அது மட்டும் இல்ல, நாளை இன்னைக்கு அது இது நாத்திக மாநாடா, அத வந்து கடவுள் மறுப்பு மாநாட துவங்கி வைக்கிறவர் யாரு?
ஆமா சார். எஸ்ரா சர்க்கணும்.
ஏசப்பாவா? முட்டாள் இல்ல, இல்ல நம்மள தமிழனை முட்டாள் நினைச்சிட்டாருங்கிற வீரமணிங்கன்ற தீய சக்தி வெள்ளக்காரன் கைக்கூலி. தமிழர்கள் முட்டாள் நினைக்கிறார், கடவுள் மறுப்பான், நாத்திக மாநாடா, அதுக்கு பாதிரியாரா? அதனால்தான் நான் சொல்றேன், திராவிட இயக்கங்கள், திராவிட கழகம், திமுக அவர்கள் பகுத்தறிவுவாதிகள் அல்ல, அவர்கள் நாத்திகவாதிகள் அல்ல, அவர்கள் ஹிந்து விரோதிகள் மட்டுமே என்பதற்கு இன்னைக்கு திருச்சியில நடக்கின்ற நாத்திக மாநாடு எஸ்ரா சர்க்குணங்கிற பாதிரியார் துவங்கி வைக்கிறது நிரூபணம். அதனால நான் என்ன சொல்றேன், தினகரன் அவர்கள் பல்வேறு வழக்குகள், பொருளாதார குற்றங்கள் செஞ்சிருக்கார். அதனால நாளைக்கு இன்னொரு அவர் வேட்பாளர் நிறுத்தி, அது மக்கள்லாம் கேட்கறாங்க சோசியல் மீடியாவில், அவங்களுக்கு வந்து இந்த வாஷிங் மிஷின் அந்த மாதிரி ஏதாவது சிம்பல் கொடுத்தா இப்ப குக்கர் கிடைச்ச மாதிரி அதுவும் கிடைக்கும்னு அதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால சொன்னேன், time bomb is ticking for Dinakaran சொன்னா.
Dinakaran மேல மீண்டும் ஒரு நட